ஓகேடா தம்பி, எல்லா கேள்விக்கும் அடித்து தூளை கிளப்பிட்ட. கடைசியாக ஒரு சின்ன கேள்வி தான். இந்த ஒரு ரசிகர் உன்னை வெறிகுண்டு வேட்டையாட துடிக்கும் அந்த கன்னி பெண்களுக்கு என்ன பாட்டு படிக்க போற?
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உசுரோட இருந்தால் வந்து பார்க்கிறேன்.
போடுங்கடா போடுங்கடா, போட்டு குத்துங்க. என்ன மாதிரி
அண்ணே, நீங்க கண்டினியூ பண்ணுங்கண்ணே.
சரி சரி போங்க போங்க.
என்னண்ணா இன்டர்வியூ பேசிக்கிட்டீங்க, அவங்க பத்தி அழிச்சிட்டு போறாங்க. என் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தா என்ன பண்ணுவேன்
என்னென்ன இன்றைய பொண்ணை அடிக்கிறாங்க என்ன? நீ விளக்க நீ பேசுறது அடிக்க அவனுக்கு கொல்லாம விட்டு போனாங்களே,
அண்ணா? என் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தா அப்புறம் இதாயிருவாங்க அண்ணா.
ஏதாயிருவாங்க.
மதுரைக்கு வந்ததுக்கு எங்க பாருங்க அண்ணா,
சும்மா ஊவாய் சும்மா பண்றா.
சும்மா.
ஆ அதுதான் ஜாலிடா அவடா, சும்மா ஜாலி. சும்மாவே கல்யாணம் ஆகலை, அவங்க உன்ன மாதிரி பையன் காய்ச்சி கொண்ட போயிருக்க, அவங்ககிட்ட போய் இந்த வார்த்தை சொன்னால் உன்னை விடுவாங்களா? உங்களை உயிரோட விட்டாங்களா உங்களை? ரெண்டு பேரும் வந்தாங்க மோசமான ரெண்டு உன்னையோட வெறி கொண்டவங்க.